இந்த வீடியோவில் நான் குறிப்பிட விரும்பும் தலைப்பு என்பது வெளிநாடுகளில் படிக்கச் செல்லும் மாணவர்கள் மற்றும் அவர்களின் பெற்றோர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய சில முக்கியமான புள்ளிகள் ஆகும். இது டேட்டாபேஸின் அடிப்படையில் கூறப்படுகிறது. உங்களுக்கு தெரியும், கனடாவில் நடந்த பாலிசி மாற்றம், அங்குள்ள கவர்மெண்ட் எதிர்கொண்ட இமிகிரேஷன் பிரச்சினை, அதனால் இந்த ஸ்டூடெண்ட் விசா தொடர்பான பல ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் அந்த கவர்மெண்ட் அங்கு கொண்டு வந்தது. அதன் விளைவாக சுமார் மூன்று லட்சத்து அறுபதாயிரம் விசாக்களை அவர்கள் குறைத்தனர். அவ்வளவு குறைக்கும் போது இந்தியாவிலிருந்து செல்லும் ஸ்டூடெண்ட்ஸ் அதிகம் பாதிக்கப்பட்டுள்ளனர். அதன் பிறகு அங்கு ஸ்கோப் இல்லாமல் வரும்போது உங்களுக்கு தெரியும், அமெரிக்காவில் நடந்த சம்பவம். ட்ரம்ப் வந்த பிறகு பைடன் அட்மினிஸ்ட்ரேஷன் எடுத்த பாலிசி முழுவதுமாக மாற்றியது. இஸ்ரேல் ஹமாஸ் பிரச்சினை, அங்கு பல கேம்பஸ்களில் பாலஸ்டைன் மற்றும் ஹமாஸுக்கு ஆதரவாக நடந்த நிகழ்வுகள், அதன் காரணமாக சுமார் ஆயிரத்தி எயிட் ஹண்ட்ரட் ஸ்டூடெண்ட்ஸ் டிபோர்ட் செய்யப்பட்டனர். புரிந்து கொள்ளுங்கள், இவை அனைத்தும் டேட்டா. இவற்றை அந்த நாடு பப்ளிக்காக கூறவில்லை. ஆனால் பல இடங்களில் இதன் டேட்டா கிடைக்கிறது. உங்களால் இன்டர்நெட் பார்த்தால் தெரிந்து கொள்ள முடியும். அதனுடன் தொடர்புடையதாக கொலம்பியா ஸ்கூல் முழுமையாக மன்னிப்பு கேட்டு கவர்மெண்ட் ஃபெடரல் கவர்மெண்ட் கூறியது எல்லா பாலிசிஸிலும் முன்னேறிச் செல்லலாம் என்று கூறியது. ஹார்வர்ட் யூனிவர்சிட்டி ஒரு பிரச்சினை, அதை நீங்கள் படித்து பார்த்திருப்பீர்கள். ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன் கூறியது ஃபெடரல் கவர்மெண்ட் கொடுக்கும் ஃபண்ட் சுமார் டூ ஹண்ட்ரட் மில்லியன் அருகில் உள்ளது. அதை அவர்கள் கட் செய்வதாக கூறினர். அதைவிட மேலாக ஹார்வர்ட் யூனிவர்சிட்டிக்கு கிடைக்கும் டாக்ஸ் எக்ஸெம்ஷன் உள்ளது, அதை நீக்குவதாக கூறினர். ஆனாலும் யூனிவர்சிட்டி புதிய டைரக்டர் அதை ஏற்கவில்லை. நாங்கள் அதை ஏற்க முடியாது, எங்கள் சுதந்திரத்தை பார்ப்போம் என்று கூறினார். அதன் அலும்னை வேறு விதமாக கூறுகிறார், அதை மாற்ற வேண்டிய தேவையில்லை. ஆனால் பின்னர் என்ன நடக்கும்? வெளிநாடுகளில் படிக்க குழந்தைகள் வர வேண்டாமா? இவர்களின் விசா கண்ட்ரோல் செய்வது கவர்மெண்ட் தான். ஃபெடரல் கவர்மெண்ட் விசா கொடுக்காவிட்டால் போதும். அதற்குள் புரிந்து கொள்ள வேண்டியது, இதற்குள் ஹிட் கிடைக்கப் போவது இந்தியர்களுக்கு தான், இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸ். நீங்கள் இதன் ரியாலிட்டி புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது கவர்மெண்ட் பாலிசி எதிர்த்தால் யூனிவர்சிட்டி அவர்களை கிராக் டவுன் செய்துவிடும். இது உலகத்தின் எல்லா நாடுகளிலும் உள்ள நிகழ்வு. குறிப்பாக ட்ரம்புக்கு ஆர்வமில்லாத விஷயங்கள் யூனிவர்சிட்டிஸ். அவர் அதில் எந்த சோம்பலும் காட்ட மாட்டார். சில நேரங்களில் அமெரிக்காவின் வரலாற்றில் முதல் முறையாக ஆயிரத்தி six hundred students, green card holders, F one visa உள்ளவர்கள் டிபோர்ட் செய்யப்பட்டனர். அதன் அடுத்த ஷார்ட் லிஸ்ட் தயாரான பிறகு நடக்கும். அது சுமார் இரண்டாயிரத்தி எட்நூறு பேர் உள்ளதாக கூறப்படுகிறது. பல பிளாக்ஸில் பலர் இதை பற்றி ரைட்டப் எழுதியுள்ளனர். காரணம், கவர்மெண்ட் ஒருபோதும் அதை கூறாது. ஆனால் கவர்மெண்ட் கூறும் எத்தனை பேரை வெளியே அனுப்பியது என்று. இது எங்கள் பாலிசி. அவர்கள் அனைவரும் இங்கு வந்த பிறகு நாம் கூறுவது நிறைய பேரை வெளியே அனுப்பியுள்ளோம். நான் இப்போது கூற விரும்புவது, இப்போது கனடா அல்லது அமெரிக்காவில் நிலவும் பிரச்சினை ஆஸ்திரேலியாவில் இன்னும் வரவில்லை.
ஆனால் வரப்போகிறது. ஆனால் இந்தியா மற்றும் ஜெர்மனிக்கு இடையே உள்ள தொடர்பு உள்ளது. இன்ன மதத்தவர், இன்ன ஜாதியர் என்று அங்கு வந்து அப்படி ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இல்லாத ஒரு நாடு. ஆனால் ஜெர்மனி என்றால் இஸ்லாமிக் டெரர் தொடர்பான பெரிய அளவில் சஃபர் செய்யும் நாடு கூட. காரணம், அங்குள்ள பப்ளிக், அங்குள்ள சிட்டிசன் நிலையாக கார் கொண்டு மார்க்கெட்டில் கொண்டு போய் அடிப்பது, அது செய்வது, இது செய்வது. இப்போது ஜெர்மனியும் பல பாலிசிஸ் கொண்டு வந்துள்ளது. ஆனால் இவை அனைத்தும் அவர்கள் டிக்ளேர் செய்யவில்லை என்பது மட்டுமே. ஆனால் இந்த முறை அதிகம், சுமார் நான்கு லட்சத்து ஐம்பதாயிரம் பேருக்கு ஸ்டூடெண்ட் விசா கொடுக்கப்பட்டுள்ளது. பெரிய சதவீதம் இந்தியர்கள். நான் சிறப்பாக கூறுவது முஸ்லிம் பேரண்ட்ஸ் மற்றும் அந்த குழந்தைகள் தெரிந்து கொள்ள வேண்டும். நான் அங்குள்ள யூனிவர்சிட்டி ஃபேக்கல்டி மெம்பர்ஸ் கேட்ட பிறகுதான் இந்த விஷயம் கூறுகிறேன். ஜெர்மன் கவர்மெண்ட் ஸ்ட்ரிக்ட் பாலிசி எடுத்துள்ளது. பல வீடியோஸ் என் நண்பர் எனக்கு அனுப்பினாரு. பல யூனிவர்சிட்டிஸ்ல இந்த கேஃபே போன்றவற்றை வைத்து பாலஸ்டைன் மற்றும் ஹமாஸ்க்கு ஆதரவாக இருப்பவர்களை கைது செய்கிறார்கள், அப்போதே டீபோர்ட் செய்கிறார்கள். ஆனால் இவை அனைத்தும் கவர்மெண்ட் சைட்ல வரவில்லை. ஆனாலும் அவர்கள் இந்தியர்களின் விசா அக்செப்ட் செய்கிறார்கள், ஸ்டூடெண்ட் விசா. நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது, அங்கு பப்ளிக் எஜுகேஷன் பப்ளிக் முறையில் உள்ளது. அதற்குள் பாதி யூனிவர்சிட்டிஸ் ஃப்ரீ எஜுகேஷன் கொடுக்கின்றன. அது படித்து முடிந்த பிறகு ஒரு வருடம் கழிந்தால் ஷெங்கன் நாடுகள் எல்லா இடங்களிலும் வேலை செய்யலாம். புரிந்து கொள்ளுங்கள், பல யூரோப்பியன் நாடுகளில் ஸ்வீடன் ஆனாலும் மற்ற பல நாடுகளிலும் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கொண்டு வந்துள்ளனர் முஸ்லிம்ஸுக்கு எதிராக. ஆனால் ஜெர்மனி அதை கொண்டு வரவில்லை. இங்கு கூற விரும்பும் முக்கியமான புள்ளி என்னவென்றால், நீங்கள் அங்கு படிக்கச் செல்லும் போது கேம்பஸ்ல இருந்தாலும் யூனிவர்சிட்டிஸ்ல இருந்தாலும் நீங்கள் அங்குள்ள லோக்கல் பாலிசி பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். கவர்மெண்ட் பல அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் மற்றும் பல குளோபல் பாலிடிக்ஸ் தொடர்பான சில விஷயங்கள், அது நீங்கள் அங்குள்ள லோக்கல் நியூஸ் தொடர்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். இல்லையெனில் நீங்கள் இதை அறிய மாட்டீர்கள். காரணம், உங்களை தவறாக புரிந்து கொள்ள வைப்பார்கள். நீங்கள் அங்கு புரொட்டஸ்டில் பங்கேற்க போகலாம். காஃபே வைப்பது, ஹமாஸ்க்கு ஆதரவு, குரூப்ஸில் மெசேஜ் அனுப்புவது, இவை அனைத்தும் கிரைம். முன்பு இந்த கிரைம்களை அவர்கள் பொருட்படுத்தவில்லை. பொட்ட குழந்தை, எஜுகேஷன் தானே என்று நினைத்தார்கள். ஆனால் இப்போது அவர்கள் அந்த சாஃப்ட் கார்னர் எடுக்கவில்லை. காரணம், ஜெர்மனியின் லா அண்ட் ஆர்டர் மற்றும் பல இஷ்யூஸ் இஸ்லாமிக் டெரர் தொடர்பானவை. அதனால் அந்த கவர்மெண்ட் ஸ்ட்ரிக்ட் பாலிசி எடுத்துள்ளது. முதலில் centralist government, centrist political party அங்கு ஆட்சியில் உள்ளது. கிறிஸ்டியன் டெமோக்ராட்டிக் பார்ட்டி, பல பார்ட்டிஸ் உள்ளன. அங்கு முக்கிய ஆப்போசிஷன் யார்? இந்த German Democratic Party, alternative political party. அவர்கள் ஹார்ட் கோர் ரைட் விங், மிகவும் எக்ஸ்ட்ரீமிசம்.
புரிந்து கொள்ள வேண்டியது, டெமோக்ராட்டிக் நாடுகளில் பல பாலிசிஸ் சில விஷயங்களை மக்களிடம் கூற வேண்டியதில்லை. அவர்கள் டெசிஷன் எடுப்பார்கள். இது பல இடங்களில் நடந்துள்ளது. யூகேயில் நடந்தது, அமெரிக்காவில் நடந்தது, பல யூரோப்பியன் நாடுகள் மற்றும் ஆஸ்திரேலியாவில் நடந்தது. இங்கு என்ன செய்ய வேண்டும்? நீங்கள் அங்கு முஸ்லிம் ஸ்டூடெண்ட் படிக்கச் செல்லும் போது உங்கள் ஐடென்டிட்டி, அதாவது ஹிஜாப் மற்றும் பிளாக் Dress போன்றவை அணியாதீர்கள். உங்களை மானிட்டர் செய்வார்கள். காரணம், அவர்களுக்கு அந்த நாட்டிற்கு பொட்டன்ஷியல் த்ரெட் ஆக முஸ்லிம்ஸ் மாறிவிட்டனர். இதுதான் முக்கியமான விஷயம். அதனால் இது போன்ற ரிலீஜியஸ் ட்ரெஸ் முழுமையாக தவிர்க்க வேண்டும். யாராவது சொன்னால் எந்த குரூப்பிலும் சேராதீர்கள். இஸ்லாமிக் குரூப்பில் சேர்ந்தால் கவர்மெண்ட் உங்களை மானிட்டர் செய்யும். இப்போது ஸ்ட்ரிக்ட் மானிட்டரிங், ஸ்கேன் செய்கிறார்கள். அதேபோல் பெரிய புரொட்டஸ்டில் பங்கேற்காதீர்கள். இவை அனைத்தும் அந்த நாட்டிற்கு எதிரானவை. முன்பு இவற்றை செய்தாலும் அந்த நாடு மிகவும் ஸ்மூத் டெமோக்ராட்டிக் முறையில் ஸ்டூடெண்ட்ஸ் ஃபிளெக்சிபிலிட்டி கொடுத்தது. ஆனால் இப்போதைய குளோபல் இஸ்லாமிக் டெரரிசம் எதிராக இந்த நாடுகள் ஒரு சதவீதம் கூட காம்ப்ரமைஸ் செய்ய தயாராக இல்லை. காரணம், அந்த நாட்டின் நேஷனல் செக்யூரிட்டி பாதிக்கப்படுகிறது, அவர்களின் சிச்சுவேஷன் பாதிக்கப்படுகிறது. இப்படி பல கேசஸ் உள்ளன. பிரான்ஸ் அதிகம் விசிபிளாக டிபோர்ட் செய்கிறது. இப்படி இந்த நாடுகள் எடுக்கும் முடிவுகள். அதன் முன்னால் நீங்கள் போலீஸ் மற்றும் என்ஃபோர்ஸ்மெண்ட் முன்னால் கண்ணில் படக்கூடாது. அதாவது நீங்கள் நார்மல் ஸ்டூடெண்ட் படிக்கச் செல்லுங்கள், திரும்பி வாருங்கள், உங்கள் பிஹேவியர்ல ஜாப் கிடைக்கும். ஆனால் ரிலீஜியஸ் ஆக்டிவிட்டீஸ்ல ஈடுபடக்கூடாது. புரிந்து கொள்ளுங்கள், இந்த நாடுகள் அனைத்தும் கிறிஸ்டியன் நாடுகள். அவர்கள் மிகவும் சாஃப்ட். ஆனால் அவர்களை எதிர்த்தால் அவர்கள் ஹார்ட் ஆகி விடுவார்கள். சிம்பிள் விஷயம். காரணம், அவர்களுக்கு இப்போது இஸ்லாமிக் த்ரெட் பயமாக இருக்கிறது. இது உலகம் முழுவதும் ரிஃப்ளெக்ட் ஆகிறது. அதனால் உங்களுக்கு ரிலீஜியன் மற்றும் பிரேயர் உள்ளது என்றால் வீட்டில் மட்டும் செய்யுங்கள், கேம்பஸில் செய்யாதீர்கள். அப்போதும் மானிட்டர் செய்யப்படுவீர்கள். காரணம், உங்கள் பொட்டென்ஷியல் த்ரெட் ஆகிவிட்டீர்கள். இதுதான் நான் கூற விரும்புவது. நீங்கள் கவனமாக கேளுங்கள். நான் தெரிந்தவரை மிடில் ஈஸ்டில் இருந்து பல பேரண்ட்ஸ் அவர்களின் குழந்தைகளை ஜெர்மனி மற்றும் பிற நாடுகளில் படிக்க அனுப்பியுள்ளனர். இவர்கள் பல புரோட்டஸ்டில் பங்கேற்று பலரை தூண்டிவிட்டனர். பலரை ஷார்ட் லிஸ்ட் செய்துள்ளனர் ஜெர்மனியில. அதனால் நீங்கள் இந்த ப்ரோக்ராம்ஸில் ஈடுபடாதீர்கள். நீங்கள் ஸ்டடி மட்டுமே செய்யுங்கள், திரும்பி வாருங்கள். இன்டர்நேஷனல் ஜியோ பாலிடிக்ஸ் தொடர்பான எதிலும் ஈடுபடாதீர்கள். ரியாலிட்டி பேசுகிறேன். அமெரிக்காவை ஆளும் ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன் அவர்களின் முடிவுகள் உள்ளன. உலகம் எப்போதும் அமெரிக்கா என்ன சொல்கிறதோ அதை ஃபாலோ செய்கிறது. இதுதான் யூரோப்பியன் நாடுகள் மற்றும் எல்லா நாடுகளும் செய்கின்றன. சைனா கூட இதைத்தான் செய்கிறது. இல்லையெனில் ரோஹிங்யா முஸ்லிம்ஸ் சிறையில் அடைக்கப்படுவார்கள். இது ரியாலிட்டி. இதை ஸ்டடி செய்த பிறகுதான் நான் ஆஸ்திரேலியா பற்றி பேசுகிறேன். எத்தனை பேர் டீபோர்ட் செய்யப்பட்டனர்?
இது யாராவது பப்ளிக்காக சொல்லலாம். இவை அனைத்தும் எலெக்ஷன்ஸ் அஜெண்டா ஆகி வருகிறது. இதுதான் முக்கியமாக புரிந்து கொள்ள வேண்டியது. இது எலெக்ஷன்ஸ் அஜெண்டா ஆகி கனடா எலெக்ஷன்ஸ் அஜெண்டா ஆகி வருகிறது. இப்படி வரும்போது அல்டிமேட் யார் ஹேண்டிகேப்ட் ஆகிறார்கள்? Islamic followers. இதில் எதிலும் பங்கேற்காமல் இருங்கள். அதனால் நான் இதை கன்க்ளூட் செய்கிறேன். எனக்கு இஸ்லாமிக் ஃபாலோவர்ஸ் மீது எந்த விரோதமும் இல்லை. ஆனால் உங்களை தூண்டி விடுபவர்கள் உள்ளனர். அவர்களின் டிராப்பில் சிக்கிக் கொள்ளாதீர்கள். சிக்கினால் நீங்களும் பாதிக்கப்படுவீர்கள். பலர் பாதிக்கப்பட்டுள்ளனர். அதில் நீங்கள் ஒருவர் ஆகாமல் இருங்கள். இதற்காகவே கனடா, ஜெர்மனி, அமெரிக்கா, ஐரோப்பா, ஆஸ்திரேலியா எஜுகேஷன் தொடர்பான இந்த விஷயங்களை துல்லியமாக உங்களுக்கு சொல்கிறேன்.